வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் ஜப்பானிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட Japan recondition Honda Dio motor சைக்கிள்கள் தான். இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் நாற்பத்தி எட்டு சிசி இன்ஜின் பலு கொண்ட மோட்டார் சைக்கிள்கள் தான். இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக வந்திருக்கு, என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்குன்றத முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மோட்டார் சைக்கிள் வந்து original Japan Honda Dio motor cycle. உங்களுக்கு தெரியும், ஹொண்டாவில் டியோ மோட்டார் சைக்கிளில் இந்தியன் மோட்டார் சைக்கிளும் இருக்குது. இது ஒரிஜினல் ஜப்பான் டியோ மோட்டார் cycle. இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் நாற்பத்தி எட்டு சிசி இன்ஜின் வேலை கொண்டவை. நாற்பத்தெட்டு சிசி தான். ஏனென்றால் இதுக்கு வந்து நம்பர் பிளேட் தேவையில்லை. உங்களுக்கு தெரியும், நாற்பத்தெட்டு சிசிக்கு உட்பட்ட மோட்டார் சைக்கிள்களுக்கு நம்பர் பிளேட் தேவையில்லை. சிசியை மட்டும் நாங்கள் நம்பராக போட்டு ஓடிக்கொள்ளலாம். சில சமயங்களில் ஹெல்மெட் தேவை, அதை விட லைசன்ஸும் தேவை. அடுத்த வந்து இது வந்து பெட்ரோல் வந்து கூடுதலாக வேலை செய்யும், நல்லா வேலை செய்யும். எழுபது கிலோமீட்டருக்கிட்ட பெட்ரோல் வேலை செய்யும். இது வந்து கூடுதலாக ஜப்பானில் ஒரு அஞ்சூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு உட்பட்ட மைலேஜ் ஓடின சைக்கிள்கள்லாம். இது வந்து பாருங்க, எண்ணூற்றி முப்பத்தாறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர், அப்படி இருநூறு கிலோமீட்டர், ஆயிரம் கிலோமீட்டர், ரெண்டாயிரம் கிலோமீட்டர் அப்படி தான் கூடுதலாக ஓடி இருக்கு. இது வந்து Japan Honda Dio motor cycle. இதில் வந்து உங்களுக்கு நாலஞ்சு கலரில் இருக்குது. கிரே கலர், சிவப்பு கலர், இந்த பட்டை கலர் அல்லது இந்த கருப்பு கலர், இப்படி நாலஞ்சு கலரில் இருக்குது பாருங்க. எல்லாம் குறைந்த கிலோமீட்டர் ஓடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட போஸ்டர், அதாவது போஸ்டர் பெட்ரோல் எழுபது கிலோமீட்டர் வேலை செய்யும் என்று சொல்லியிருக்கிறேன். அதோட ஸ்பீட் அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்டுக்கு இருக்குது. இந்த சைக்கிள்கள் எல்லாம் ஜப்பான்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ரீகண்டிஷன் இறக்குமதி செய்யப்பட்டபடியாக விலையும் வந்து குறைவு, மூன்று லட்சம் நாலு லட்சம் ரூபாயில இருந்து இருக்கு. இதுக்கு வந்து இப்போ இவ சொல்ற விலை மூன்று லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஒவ்வொரு ஒரு சைக்கிள் கிலோமீட்டர் ஒவ்வொரு இதுகளை பொறுத்து விலைகள் சிலது வேறுபடலாம். உங்களுக்கு தெரியும், சிலது ஆயிரம் ஓடி இருக்குது, சிலது அஞ்சூறு ஓடி இருக்குது, சிலது முந்நூறு ஓடி இருக்குது. ஆனால் ஒரிஜினல் கிலோமீட்டர் ஜப்பானில் ஓடின இது வந்து நார்மலாக ஒரு சின்ன லோட் போடக்கூடியதாக இருக்குது. நாற்பத்தி எட்டு சிசி போஸ்டர். கூடுதலாக பெண்களுக்கும் வயசானாக்கள் கூடுதலாக எல்லாரும் ஓடிக்கொள்ளலாம். விலை குறை குறைந்த விலை தான். இந்த சைக்கிள் எல்லாம் தற்சமயம் குருநாளெல்லாம் விற்பனைக்காக வந்திருக்கு. நான் ஓனர்கிட்ட சை நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளலாம். இதுக்கு வந்து ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்கணும். இதெல்லாம் ஒரிஜினல் ஜப்பான் டயர்களோட இருக்குது, புது டயர்களோட இருக்குது. சில டயர் முக்கா கண்டிஷன் டயர்களில் இருக்குது.
இது வந்து டியோ இல்லை, இன்னும் ஒரு மாடல். இது ஜப்பான், ஒரிஜினல் ஜப்பான். பாருங்க, பட்டை க ஹெட்லைட் வருது. இது வந்து டியோ சைக்கிள். இது டியோ. இது வந்து இன்னும் ஒரு மாடல். இதுவும் வந்து மூன்று லட்சம் ரூபாய் சொல்கிற விலை. இது வந்து மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். விலைகள் வந்து வேறுபடலாம், ஏனென்றால் ரீகண்டிஷன் என்றபடியா. இது ஒரு புரிம்பான ஒரு அழகான தோட்டத்தில் இருக்குது. இப்போ சின்ன பின்னுக்கு ஒரு ஆள் இருக்கலாம், நார்மலாக ஒரு ஆள் இருக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு சீட் பூட்டி இருக்குது பாருங்கள், இப்படி சீட் பூட்டி ஒரு ஆள் இருக்கலாம். இது வந்து முந்தியான் சாலி மோட்டர் சைக்கிள்கள், அந்த ஃபிஃப்டி மோட்டர் சைக்கிள் அந்த ஸ்பீட் தான். இது வந்து பெருசாக நார்மலாக லைசன்ஸ் தேவை. உங்களுக்கு என்ன சைக்கிள்னாலும் லைசன்ஸ் லைசன்ஸ் ஹெல்மெட் தேவை. ஆனால் இது வந்து நாற்பத்தி எட்டு சிசி என்றபடியாக பெரிய அளவில் இதை வந்து நாங்கள் எதிர்பார்க்க இயலாது. ஆனால் பதிவு இருக்கா என்றால் இது வந்து ஓனர் சொல்லியிருக்கிறா, இதுக்கு வந்து பதிவு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து இதுக்கு நம்பர் எடுக்க தேவையில்லை. வெறும் நாற்பத்தெட்டு சிசி வந்து இதில் எழுதி போட்டுக்கொண்டு ஓடினா சரி. இது வந்து பேட்டரி மோட்டர் சைக்கிள் மாதிரி ஓடலாம். ஆனால் லைசன்ஸுகள் தேவை. லைசன்ஸ்ன்றது எங்களுக்கு ஒரு ஸ்பீட்டுக்கு ஏற்றபடி அது லைசன்ஸ் தேவை. ஆனால் இதுக்கு பதிவு தேவை இல்லை. அது மட்டும் நான் சொல்லுவேன். கூடுதலான சைக்கிள்கள் இங்கே வி விழப்பட்டு கொண்டு இருக்கு கூடுதலாக குருநாகலில். இந்த சைக்கிள் பற்றி உங்களுக்கு தகவல் வேணுமென்னா நான் ஓனர்கிட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். நேராக நான் ஓனர்கிட்ட நம்பரை தரேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இவர் தமிழும் ஓரளவு கதைப்பார், சிங்களமும் கதைப்பார். நீங்கள் விலையை கேட்டுட்டு குருநாகலில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். மற்றது உங்களுக்கு ஓடியந்த தருவினம், ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா ஓடியந்த தருவினம். வவுனியா மட்டும் அல்லது மதவாச்சி மட்டும். நீங்கள் அங்கே உங்களுக்கு ஏற்றபடி ஓடையில் மட்டும் ஓடிக்கொண்டு போகலாம். இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த சைக்கிளை பற்றி விவரமாக கேட்டுக்கொள்ளுங்க. வாங்க, இன்னும் வேறு சைக்கிள்கள் இருக்குது பார்ப்போம். இது டியோவில் இன்னும் ஒரு மாடல். இது வந்து இன்னும் கொஞ்சம் விலை குறைவு, உங்களுக்கு தெரியும். டியோவில் கொஞ்சம் வித்தியாசமான மாடல். இது நாற்பத்தி எட்டு சிசி தான். இது கொஞ்சம் முதல் வந்த மாடல். அது வந்து ரெண்டாயிரத்தி இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடல். இது வந்து இதுக்கு முதல் வந்த மாடல். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறக்குமதி செய்யப்பட்டது. இது இந்த உற்பத்திகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாயிருக்கு. இது வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் இறக்குமதி செய்யப்பட்டது. இது இந்த மாடல் நான் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் கூடின ஆண்டாயிருக்கும். ஏன்னா ரீகண்டிஷன் தானே, ஒவ்வொரு மாடலில் டியோ சைக்கிள் இருக்குது. இது வந்து ஒரிஜினல் ஜப்பான் டியோ நாற்பத்தெட்டு சிசி. இந்தியன் டியோ இல்லை. இந்தியன் டியோ இதை இது இந்த கொப்பி தான் உங்களுக்கு தெரியும். இந்தியன் கொண்டா கம்பெனி வந்து இந்த டியோ இந்த சைக்கிள் இந்த இந்த பேரை தான் இந்தியன் டியோ நூற்றி பத்து சிசியில் வந்தது. அது என்ன புதிய பைக்குகள் வரையில. இது வந்து தச்சமே ரீகண்டிஷன் இறக்குமதியாக இருக்குது. இதில் பாருங்க, ஒரு மாடல் ரெண்டு இன்னும் ஒரு மாடல் ஒன்று இருக்குது. இதெல்லாம் மூன்று லட்சம் ரூபாய்க்கு உள்ள கூடுதலாக கூடுதலாக வயசான ஆட்கள் பொம்பளைகள் எல்லாம் ஓடிக்கொள்ளலாம். ஓரளவான வயசான ஆட்கள் எல்லாம் ஓடிக்கொள்ளலாம், சின்ன ஆட்களும் ஓடிக்கொள்ளலாம். பாருங்க, இது இன்னும் ஒரு மாடல். இந்த சைக்கிளுக்கெல்லாம் ஒரு வருஷ வாரண்டி கொடுக்கணும். ஆனபடியாக நீங்கள் எதையும் செய்து கொள்ளலாம். ஒரு வருஷ வாரண்டி என்று சொன்னால் கூடுதலான வாரண்டி கொடுக்கணும். பெட்ரோல் வந்து எழுபது கிலோமீட்டர் இந்த சைக்கிள் பாவிக்கும். அவன் வந்து கூறியிருக்குன்னா எழுபது கிலோமீட்டர் இதுக்கு வந்து பெட்ரோல் பாவிக்கும். நானும் இதை ம இது வேறு சைக்கிள் பாவிச்சாக்களையும் கேட்டுக்கொண்டேன்னா பெட்ரோல் வந்து நல்லா பாவிக்கும். இது ஃபோர் ஸ்ட்ரோக், இதுக்கு வந்து ஆயில் கலக்க தேவையில்லை. இதில் டூ ஸ்ட்ரோக்கும் இருக்குது, உங்களுக்கு தெரியும். முதல் வந்த மாடல் டூ ஸ்ட்ரோக் இருக்குது, ஆயில் கலக்க வேணும். இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக், ஒன்றும் தேவையில்லை. நார்மலாக எங்கே மோட்டார் சைக்கிளில் ஓடுற மாதிரி ஓடிக்கொள்ளலாம். பெட்ரோல் வந்து எழுபது கிலோமீட்டர் பாவிச்சாலே எங்களுக்கு காணும் இப்போ விற்கிற விலைக்கு. இது பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஓனர்ட்ட நம்பருக்கு எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இதுதான் ஓனர்ட்ட நம்பர். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.